Hi friends, Krishna Jayanthi vlog தான் இது. கிருஷ்ண ஜெயந்திக்கு மத்தியானம் எங்கள் வீட்டில் என்ன லஞ்சுன்னு பாருங்கள். அப்பளம், அதுக்கப்புறம் வாழைக்காய் வறுவல், இது வந்து வெண்டைக்காய் மொச்சை மண்டி, அதுக்கப்புறம் கோஸ் பொரியல், ஒயிட் ரைஸ், நெய், அதுக்கப்புறம் சாம்பார், முருங்கைக்காய் மாங்காயெல்லாம் போட்டு ஒரு சாம்பார். லஞ்சு வீடியோ ஏற்கனவே நம்ம அன்னைக்கே நான் அப்லோட் பண்ணிட்டேன். இந்த வீடியோ எடிட் பண்ணுறதுக்கு கொஞ்சம் லேட் ஆயிருச்சு. அதுக்கப்புறம் ஊறுகாய், பால் பாயாசம், சேமியா ஜவ்வரிசி பால் பாயாசம், இவ்வளவு தான் மத்தியான லஞ்சு. அதுக்கப்புறம் ரசம், அதுக்கப்புறம் வடை வந்து ஈவினிங்காக பண்ணிட்டேன். ஈவினிங் வாசப்படியெல்லாம் கழுவி விட்டாச்சு. மாடிப்படியெல்லாம் கழுவி நல்லா அழகாக கால் வச்சிட்டோம். பாதம் வச்சாச்சு. இது வந்து கீழே இருந்து, எங்கள் வீடு வந்து ஃபஸ்ட் ஃப்ளோரில் இருக்கனால கீழே இருந்தே கால் வச்சுட்டு வந்தாச்சு. இதுதான் எங்கள் வீட்டு என்ட்ரன்ஸ். இது என்ட்ரன்ஸ்லேயும் அழகாக ஒரு கோலம் வச்சுட்டு நிலைப்படியில் விளக்கேற்றி வச்சுருக்கேன் வாசற்படியில். அதுக்கப்புறம் எங்கள் வீட்டு கிருஷ்ணர், பெரிய கிருஷ்ணரும் குட்டி கிருஷ்ணர், ரெண்டு கிருஷ்ணர் வச்சுட்டு அவங்களுக்கு தேவையான பழங்கள், அதுக்கப்புறம் பலகாரங்கள், அதுக்கப்புறம் பாயாசம் வடை ரெண்டும் வீட்டில் செஞ்ச பலகாரம் பழங்களெல்லாம் கடையில் வாங்கிட்டு வந்து எங்கள் வீட்டு கிருஷ்ண ஜெயந்தி இப்படி தான் போச்சு. எங்கள் வீட்டு குட்டி கிருஷ்ணரும் பெரிய கிருஷ்ணரும் எப்படி இருக்காருன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ரொம்ப அழகாக இருந்தாங்க. பூவெல்லாம் வந்து நானே தான் எல்லாமே கட்டி எல்லா டெக்கரேஷனும் நானே தான் பண்ணினேன். இப்படி தான் போச்சு. அப்புறம் கடைசியாக வெண்ணெய் வைக்க மறந்துட்டேன். அதுக்கப்புறம் கடைசியாக ஞாபகம் வந்தது, அச்சச்சோ வெண்ணெய் வைக்கலையே கிருஷ்ணருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் வெண்ணெயும் வச்சு சூப்பராக பூஜையை முடித்து கிருஷ்ண ஜெயந்தியை சூப்பராக